வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் நகர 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 பொருள் வேறுபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு சொற்களாக பார்த்துட்டு வரலாம். அந்நாள் அந்த நாள், அந்நாள் அப்பெண், இந்நாள் இந்த நாள், இந்நாள் இத்தகையவள், எந்நாள் எந்த நாள், என்னால் என்னால் முடியும் தன்னை குறிப்பது, என் நாடு எந்த நாடு, என் நாடு எனது நாடு, என் நிலை எந்த நிலை, என் நிலை எனது நிலை, முன்னாள் மூன்று நாள், முன்னாள் முற்காலம், முன்னூல் மூன்று நூல், முன்னூல் முதல் நூல், முன்னூறு மூன்று கூட்டல் நூறு தான் முந்நூறு, முன்னூறு முன்பு நூறு, நன்னூல் நமது நூல், நன்னூல் நல்ல நூல். அடுத்தது தேநீர் தேயிலை நீர், தேநீர் தேன் கலந்த நீர். அடுத்தது அனல் தாடி, அனல் நெருப்பு, ஆனி இரும்பு ஆணி, ஆனி தமிழ் மாதம், அன்னம் மேல்வாய், அன்னம் பறவை, ஆணை கட்டளை, ஆனை யானை, அரண் கோட்டை, அரண் சிவன், அணை. அடுத்தது அடுத்தது அணை தழுவு, அணை தாய், ஆண் ஆண்பால், ஆண் பசு, அணி அழகு, அணி நெற்பொறி. அடுத்தது அணைய சேர, அணைய அத்தகைய, அண்மை அருகில், அண்மை தீமை, அங்கண் அவ்விடம், அங்கண் மகன், அண்ணன் தமையன், அண்ணன் அத்தகையவன், அவன் அவ்வாறு, அவன் சேய்மை சுட்டு, ஆணம் பற்றுக்கோடு, ஆணம் தெப்பம் கள். அடுத்தது ஆனகம் சுரை, ஆனகம் தன் துந்துபி, இணை இரட்டை அல்லது துணை, இணை இன்ன வருத்தம், இவன் இவ்வாறு, இவன் அண்மை சுட்டு, இணைத்து சேர்த்து, இணைத்து இத்தன்மையது, ஈனவள் ஈன்றவள், ஈனவள் இழிந்தவள், உன் சாப்பாடு, உன் உன்னுடைய, உண்ணு சாப்பிடு, உண்ணு நினைத்துப்பார், உண்ணி பூச்சி, உண்ணி நினைத்து, ஊன் உணவு, ஊன் மாமிசம். அடுத்தது எண் எண்ணிக்கை, என் என்னுடைய, என்ன நினைக்க, என்ன வினாச்சொல், என்கு கரடி, என்கு என்று கூறுதல், ஏன் வலிமை, ஏன் வினாச்சொல், ஐவனம் ஐந்து வண்ணம், ஐவனம் மலைநெல், கண் உடல் உறுப்பு, கண் தராசு தட்டு.
அடுத்தது காண் பார் கான் காடு. கனகம் படைப்பிரிவு கனகம் பொன். கணப்பு குளிர்காயும் நெருப்பு. கணப்பு பாரம் பளு. கனி பரிவு கனித்தல். கனி பழம். கணம் கூட்டம் கனம் பாரம். கன்னம் திருட ஒத்திகை. கன்னம் முகப்பக்கம். கன்னல் குறித்தல் கன்னல் கரும்பு. கணை அம்பு கணை ஒளித்தல். கன்னி மாலை கன்னி குமரிப்பெண். கண் உறுப்பு கண் கல் உறுதி செம்பு. காணல் பார்த்தல் கானல் மாலை. கன்று அம்பு கன்று குட்டி இளமரம். கானம் பொன் கொள்ளு. கானம் இசை காடு தேர். கினி கைத்தலம் கினி பீடை. கிண்ணம் கலன் கிண்ணம் துன்பம். கண்ணன் கிருஷ்ணன் கண்ணன் கர்ணன். குனி வில் ஊமை. குனி வளைதல். குனித்தல் எண்ணுதல். குனித்தல் வளைதல். குனிப்பு அளவு ஆராய்ச்சி. குனிப்பு வளைப்பு ஆடல். கேணம் செழிப்பு மிகுதி. கேணம். பித்து பைத்தியம். கோன் மாறுபாடு. கோன் அரசன். கேணி கிணறு. கேணி பித்து. சாணம் சாணி சாணைக்கல். சாணம் அம்மி பெருங்காயம். சுனை கூர்மை கரணை. சுனை நீரூற்று. சுண்ணம் வாசனைப்பொடி. சுண்ணம். அடுத்தது சேணம் மெத்தை. சேணம் பருந்து. சேனை அழிவு. சேனை படை. சோணம் பொன் சிவப்பு தீ சோணகிரி மலை. சோணம் மேகம். சோனை ஒரு நதி சேரன் மனைவி. சோனை மலைச்சாரல் மேகம். தண் குளிர்ச்சி. தன் தன்னுடைய. தணி குறை தணித்தல். தனி தனிமை. தானி தான்றிமரம். தானி இருப்பிடம் பண்டசாலை. தாணு சிவன் தூண் நிலைபேறு. தாணு காற்று. திண்மை உறுதி. திண்மை தீமை. தின் வலிமை. தின் சாப்பிடு. துணி துணிவு ஆடை. துணி அச்சம் ஊடல் நீட்டிப்பு. திணை ஒழுக்கம் நிலம். திணை சிறு தானியம் பயிர். தென் தெளிவு. தென் தெற்கு அழகு. நனி அழகு. நனி மிகுதி. நாண் வெட்கம் கயிறு. நாண் தன்மைப்பெயர்.
அடுத்தது நாணம் வெட்கம். நாணம் புனுகு கவரிமான். பண் இசை. பண் பருத்தி. பணி வேலை. பனி குளிர். பனை முரசு உயரம் பரந்த. பனை மரம். பண்ணை தோட்டம். பண்ணை கீரைச்செடி. பன்மை தகுதி. பன்மை பல. அடுத்தது பண்ணி தயார் செய்து. பண்ணி பனிநீர் மனை சீப்பு சணல். அடுத்தது பானம் நீருணவு. பாணம் அம்பு. அடுத்தது புனை தெப்பம். புனை இட்டுக்கட்டுதல் பா இயற்றுதல் கற்பனையாக கூறுதல். அடுத்தது பட்டணம் நகரம். பட்டினம் கடற்கரை நகர் நகரம். புண் காயம். புண் கீழான. பேணம் பேணுதல். பேணம் துறை. பேண் காப்பாற்று உபசரி. பேன் ஓர் உயிரி. மண் நிலம். மண் அரசன். மணம் வாசனை திருமணம். மனம் உள்ளம். மனை மரப்பலகை மணவறை. மனை இடம் வீடு. மானி அழகு பிரம்மச்சாரி. மானி மானம் பற்று உடையவர். தேசாபிமானி மனிதாபிமானி அப்படி சொல்வது போல மானி பற்றுடையவர். மான் மாட்சி. மான் விலங்கு. மாணவன் படிப்பவன். மானவன் மன்னன். மன்னை இளமை கொடிவகை. மன்னை தொண்டை கோபம். முனை வெறுப்பு. முனை முன்பகுதி துணிவு முதன்மை. அடுத்தது வனம் ஓசை. வனம் காடு துளசி. வன்மை கொடை. வன்மை வலிமை உறுதி. வண்ணம் நிறம் குணம் அழகு. வண்ணம் எழுத்து நிறம். அடுத்தது வானகம் அக்கினிமலை. வானகம் மேலுலகம். வாணி கலைமகள் சரஸ்வதி. வாணி துகிற்கொடி. வாணம் அம்பு வெடி தீ மத்தாப்பு. வானம் ஆகாயம். அடுத்தது அத்துணை இத்துணை எத்துணை என்று வருபவை அளவு காலம் குணம் இவைகளை குறிப்பிடும். அத்தனை இத்தனை எத்தனை என்பவை எண்ணிக்கையை குறிப்பிடும். ஏனை தொட்டில். ஏனை மற்றையவை என்ற பொருள் தரும். அடுத்தது நண்பகல் நடுப்பகல். நண்பகல் நல்ல பகல். அடுத்தது ஏனம் மான் வலிமை. ஏனம் பன்றி பாத்திரம் ஓர் எழுத்துச்சாரியை. அடுத்தது ஓணம் திருவோண நாள் அல்லது பண்டிகை. ஓணம் ஓர் எழுத்தின் சாரியை. இந்த வகுப்பில் நகர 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 சொற்களுக்கான வேறுபாட்டை முழுமையாக பார்த்தோம். அடுத்த வகுப்பில் ரகர ரகரம் எங்கு வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி.